எம்.ஜி.ஆரை பற்றி பேச வாய்ச்சவடால் வீரர் ஆ.ராசாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? சீரும் சின்னம்மா. எங்க தலைவர் எம்ஜிஆர் பெயரை உச்சரிக்க கூட தகுதி இல்லாதவர் ஆ.ராசா என்று ஆவேசமாக சீறியிருக்கிறார் சசிகலா. இதுகுறித்து சசிகலா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் பெயரை உச்சரிக்க கூட தகுதியற்றவர்கள்தான் திமுகவினர். அதிலும் குறிப்பாக ஆ.ராசா போன்றவர் எம்.ஜி.ஆரை பற்றி இழிவாக பேசுவது கடும் கண்டனத்திற்குரியது. திமுகவை சேர்ந்த ஆ.ராசாவுக்கு 2G வழக்கு மீண்டும் விஸ்வரூபம் எடுப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்ற மனநிலையில் கண்டதையும் பேசி வருகிறார். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்ட கதையாக எம்.ஜி.ஆரை இகழ்ந்து ஆ.ராசா பேசியது அவரது அறியாமையை காட்டுகிறது. எம்.ஜி.ஆரை பற்றி பேச ஆ.ராசாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது தமிழக மக்களுக்கே நன்றாக தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் யார் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருந்தார். அதனால்தான் தனது தம்பியாக இதயக்கனி என்று எம்.ஜி.ஆரை பார்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்போடு கூப்பிட்டார். வேறு யாரையும் இதுபோன்று அழைக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவினரை 13 ஆண்டு காலம் எதிர்க்கட்சியாகவே அமர வைத்து எம்ஜிஆர் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பது மறைந்த திமுக தலைவர் கருணாநிதிக்கு நன்றாகவே தெரியும். இவர்களை காட்டிலும் தமிழகத்தில் பட்டித்தொட்டியில் உள்ள அனைவருக்கும் எம்ஜிஆரின் அருமை பெருமைகள் பற்றி நன்றாகவே தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றினாலும் தமிழக மக்களின் மீது கொண்ட அளவு கடந்த அன்பினாலும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வகுத்துக் கொடுத்த மாமனிதர். எம்ஜிஆர் தந்தை பெரியாரின் நூற்றாண்டை தமிழகம் எங்கும் கொண்டாடினார். அவருடைய எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி தமிழ் மொழியை நவீனப்படுத்திய நாடோடி மன்னன் என்பதை இந்த நாடே அறியும். தமிழுக்கென்று தஞ்சையில் பல்கலைக்கழகம் அமைத்துக் கொடுத்த அன்பு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உலகத் தமிழ் மாநாட்டை சிறப்புடன் நடத்தி உலக தமிழர்களை ஒருங்கிணைத்தவர் எம்ஜிஆர். தமிழ்நாட்டில் அரசாணைகளை தமிழில் வெளியிடவும் தமிழில் கையெழுத்திடவும் வைத்த செயல் வீரர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் பண்புக்கு நான் அடிமை என்று உணர்த்துவதற்காக பொங்கலை தமிழர் திருநாளாக கொண்டாடிய தமிழகத்தின் தவ புதல்வன் எம்ஜிஆர். தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் மறைவுக்கு பிறகு அவரது திருவுருவ சிலையை அவர் துணைவேந்தராக பணியாற்றிய மதுரை பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆர் திறந்து வைத்தார். மதுரை பல்கலைக்கழகத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்டியதும் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களின் மனங்களில் இன்றைக்கும் நிரந்தரமாக குடிக்கொண்டிருக்கும் ஒப்பற்ற தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட மறைந்த தலைவரை பற்றி இழிவாக பேசுவதை வேடிக்கை பார்க்கும் திமுக தலைமைக்கும் எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா என்ற பழமொழிக்கேற்ப ஆ.ராசா போன்ற வாய்ச்சவடால் வீரர்களுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தக்கம் பாடம் புகட்டுவார்கள் என்பதை மட்டும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். லேடிஸையா தாக்குற சிக்குனா ரொட்டி தான். அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவு, தேடும் தனிப்படை போலீஸ். பாஜக பெண் நிர்வாகியை தாக்கிய வழக்கில் அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட முக்கிய குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்ஜாமீன் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமர் பிரசாத் ரெட்டி தாக்கல் செய்துள்ள முன்ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. சென்னை கோட்டூர்புரம் பாரதி அவென்யூ பகுதியைச் சேர்ந்தவர் தேவி. தேவியின் தங்கை ஆண்டாள் பாஜக மாவட்ட துணைத் தலைவியாக பதவி வகித்து வருகிறார். கடந்த 19ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருவதை ஒட்டி சித்ரா நகர் பகுதியிலிருந்து ஆட்களை அழைத்து வருவது தொடர்பாக ஆண்டாளுக்கும் அதே கட்சியைச் சேர்ந்த நிவேதா என்பவருக்கும் பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கடந்த 21ஆம் தேதி இரவு 8 மணிக்கு மேல் அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், மகளிர் அணியைச் சேர்ந்த நிவேதா, கஸ்தூரி மற்றும் அடையாளம் தெரியாத 3 நபர்கள் ஆண்டாள் வீட்டிற்குள் அத்துமீறி